أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في كلامه العزيز: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن عدة الشهور عند الله 12 شهرا في كتاب الله يوم خلق السماوات والأرض منها أربعة حرم ذلك الدين القيم. صدق الله العلي العظيم. وقال نبينا محمد مصطفى صلى الله عليه وآله وسلم: من أحدث في أمرنا هذا ما ليس فيه فهو رد. صدق أو كما قال عليه الصلاة والسلام. அல்ஹம்துலில்லாஹ். சங்கைக்குரியவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹு ரப்புல் இஸ்ஸத் ஜல்ல ஜலாலுவினுடைய மிகப்பெரிய கிருபதான் அல்லாஹு ரப்புல் இஸ்ஸத் ஜல்ல ஜலாலுஹு ஒரு மனிதனுக்கு தீனுடைய விஷயங்களை கேட்கறதுக்கு பேசுறதுக்குரிய சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி கொடுப்பது, அவ்விதமான மஜ்லிஸ்களில் கலந்து கொள்வது, அவ்விதமான விடயங்களை கேட்கக்கூடிய சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி தருவது. சங்கைக்குரியவர்களே, ஒவ்வொரு வாரமும் எங்களுடைய ஆஃபீஸின் மூலமாக ஒவ்வொரு பாஷையில் ஒவ்வொரு லாங்குவேஜில் விவிதமான ஆன்லைன் மூலமாக ஒரு முஹாதரா, ஒரு சொற்பொழிவு நடைபெறுது. அதில் ஒவ்வொரு தலையங்கங்களை எடுத்து மக்களுக்கு சில விடயங்களை, சில அறியாத விடயங்களை அல்லது சிலதை அறிந்தும் அதில் இஸ்லாம் ஏற்றுக்கொள்ளாத, நபிகளார் அதனை கற்றுத்தராத சில விடயங்களை மக்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதனை நாங்கள் பித்அத் என்று சொல்வோம். அப்படியான விடயங்களை விட்டும் தூரமாக்க வேண்டும், இஸ்லாத்தை சரியான முறையில் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு நோக்குடன் இந்த விடயத்தை நாங்கள் ஒவ்வொரு வாரமும் எங்கட ஜமிஇய்யத்து தாவாவின் மூலமாக செஞ்சு கொண்டு செல்லப்படுவது. சங்கைக்குரிய அந்த அடிப்படையில் இந்த வாரம் நான் தற்பொழுது இருக்கக்கூடிய எங்களுடைய மாதமாகிய இஸ்லாத்தினுடைய அல்லது ஹிஜ்ரி கேலண்டரினுடைய அமைப்பில் இரண்டாவது மாதமாக இருக்கக்கூடிய சஃபருடைய மாதத்தை பற்றி சில விடயங்களையும் அதில் ஏற்படுத்தப்பட்ட அதில் நடைபெற்ற சில நிகழ்வுகளையும் தெளிவுபடுத்தலாம், ஒரு சுருக்கமான முறையில் விளக்கப்படுத்தலாம் என்பதை விரும்புகின்றேன்.
சங்கைக்குரியவர்களே, இந்த சஃபருடைய மாதம் என்பது எங்களுடைய இஸ்லாத்தினுடைய மாதங்களில் இரண்டாவது இடத்தை பிடித்திருக்கின்றது. அல்லாஹ் தாலா குர்ஆனில் கூறுகின்றான், வானம் பூமி படைக்கப்பட்ட நாள் முதல், அதாவது இன்று நேற்று நடைபெற்ற விடயம் இல்லை, மாற்றமாக வானம் பூமி படைக்கப்பட்ட நாள் முதல் இந்த மாதங்கள் என்பது அல்லாவிடத்தில், அல்லாஹ்வினுடைய ஏட்டில் எழுதப்பட்டிருக்கின்றது 12 என்பதாக தான். அதனை தான் நாங்கள் முஹர்ரம்ல இருந்து முஹர்ரம், சஃபர், ரபியுல் அவ்வல் என்பதாக ஸ்டார்ட் ஆக்கி துல்காதா, துல்ஹிஜ்ஜா என்பதாக 12வது மாதம் வரைக்கும் சொல்லிக்கொண்டு போவோம். சங்கைக்குரியவர்களே, எனவே அப்படியாப்பட்ட மாதங்கள் ஒரு மாதம் தான் இந்த சஃபர் மாதம். சஃபர் என்ற மாதத்துக்கு சஃபர் என்ற பேர் ஏன் வைக்கப்பட்டது என்பதில் உலமாக்கள் அதிகமான கருத்துக்களை கூறுகின்றார்கள். அதில் ஒரு கருத்து தான், சஃபர் என்று சொல்றது அரபில் நாங்கள் சிஃபர் என்று சொல்லுவோம், அதாவது ஒன்றுமில்லை, ஜீரோ என்று சொல்லுவோம். அந்த ஜீரோயிலிருந்து வரப்பட்ட மாதம் தான் இந்த சஃபருடைய மாதம் என்பதாக கூறுகின்றார்கள். ஏன் என்று கேட்ட நேரத்தில் அவங்க சொல்றாங்க, எங்களுக்கு தெரியும் இஸ்லாத்தில் சங்கைப்படுத்தப்பட்ட மாதங்கள் நாலு. அது என்னது? துல்காதா, துல்ஹிஜ்ஜா, முஹர்ரம், அதே போன்று அரபியினுடைய ஏழாவது மாதமாகிய ரஜப். அதாவது அரபியினுடைய 11, 12, 1, அதுக்கு பின்னாடி ஏழாவது மாதம். இந்த அரபியினுடைய 11, 12, 1 என்று சொல்லக்கூடிய இந்த மூன்று மாதங்களிலும் இன்று நேற்று இல்ல, அது இஸ்லாம் வந்த பிறகு இல்ல, இஸ்லாத்துக்கு வர இஸ்லாம் முன்னாடியே ஜாஹிலியத் காலத்திலிருந்தே அந்த காலத்து மக்களின் ஒரு தன்மை என்னென்றால், இந்த மாதங்கள் வந்துவிட்டால் அந்த மாதங்கள் யுத்தங்கள் செய்ய மாட்டார்கள். எவ்வளவு பெரிய யுத்தங்கள் நடந்தாலும் அந்த யுத்தங்களை அப்படியே நிறுத்தி விட்டுருவார்கள். ஏனென்றால் அந்த மாதங்களில் யுத்தம் செய்வதை அவர்கள் மிகப்பெரிய ஒரு பாவமாக கருதினார்கள். இது இஸ்லாத்துக்கு முன்னாடி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தை கொண்டு வருவதற்கு முன்னாடி இருந்தே இந்த விடயம் அவர்களிடத்தில் இருந்தது. எனவே தான் இஸ்லாம் வந்த பிறகு, இஸ்லாத்துக்கு முன்னாடி இருந்தே இவர்கள் இந்த மூணு மாதங்களுக்கும் என்ன செய்வாங்க, சங்கைப்படுத்தி அதுக்கு பின்னாடி வரக்கூடிய சஃபர் மாதத்தில் திரும்பவும் யுத்தத்தை ஆரம்பிப்பார்கள். எந்த அளவுக்கு யுத்தத்தை ஆரம்பிப்பார்கள்னா, தன்னுடைய எதிரிகள், இந்த மக்காவாசிகள், அதே போன்று இந்த மக்காவை சேர்ந்தவர்கள் தன்னுடைய எதிரிகளை இல்லா வழியாக்கி விடுவார்கள். அதாவது சிஃபராக ஆக்கி விடுவார்கள், ஒன்றுமே இல்லாத நிலைமையில் ஆக்கி விடுவார்கள். அதனால தான் இந்த மாதத்துக்கு சஃபர் என்பதாக வைக்கப்பட்டது என்ற கருத்தை சில வரலாற்று உலமாக்கள், சில வரலாற்று ஆசிரியர்கள் இந்த கருத்தை வைக்கின்றார்கள். சங்கைக்குரியவர்களே, சஃபர் என்பதும் ஏனைய மாதங்களை போன்ற ஒரு மாதம் தான். இந்த சஃபருக்கு விசேஷமா ஜாஹிலியத் கால ஒரு பேரை கொடுத்திருப்பாங்க. என்னென்றால், இது ஒரு கெட்ட ஒரு அசகுனியான ஒரு மாதம் என்பதாக ஜாஹிலியத் கால மக்கள் நம்பியிருந்தாங்க. ஏண்டா இதுல ஒரு நல்ல விஷயம் செய்யக்கூடாது, இதில் நடந்தா ஏதாவது ஒரு நல்ல விஷயம் அது நாசமா பெய்த்துரும், இதில் நடக்க வேண்டியதெல்லாம் கெட்ட விடயம் தான் இதில் நடக்கும் என்பதாக அவர்களின் உள்ளத்தில் ஒரு கொள்கை இருந்தது. இது ஒரு அசகுனியான ஒரு மாதம், எனவே இதுல நல்ல விஷயம் ஒன்றும் நாங்க வைக்கக்கூடாது.
இந்த மாதத்தில் எந்த ஒரு நலவையும் செய்யக்கூடாது என்ற ஒரு அசகுனி மாதமாக இந்த மாதத்தை வைத்திருந்தார்கள். எனவே இதை உடைக்கும் விதமாகத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸில் கூறி காட்டினார்கள், லா அதுவா வலா துயரா வலா ஹாம்மா வலா சஃபர். தொடுநோய் என்பது கிடையாது. பறவையை மேல் அனுப்பி அந்த பறவை போற இடத்தை பார்த்து குறி சொல்வது என்பது கிடையாது. இப்படியான குறி போன்றது கிடையாது. அதே போன்று சஃபர் என்பதும் கிடையாது. அதாவது சஃபரில் அசகுணம் அல்லது துஷ்டமான விடயங்கள் நடப்பும் என்றதும் கிடையாது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட்டாங்க. சங்கைக்குரியவர்களே, உண்மையிலேயே ஒரு முஸ்லிம் நம்பிக்கை கொள்ளணுமான விடயம்தான் ஒரு விஷயத்தை மனிதனுக்கு நடப்பதும், ஒரு நல்லை நடப்பதும் தீங்கு நடப்பதும் இது அல்லாஹ்வினுடைய நாட்டத்தில் நின்றுதான். அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லாம எந்த ஒன்றும் நடக்காது என்ற நம்பிக்கையை ஒவ்வொரு முஸ்லிமும் கொண்டாடணும். இந்த ஜாஹிலியத் காலத்து மக்களிடத்தில் இருந்த இந்த சஃபரினுடைய இந்த சஃபர் ஒரு அசகுணமான நல்ல விடயங்களை செய்ய முடியாத கெட்ட விடயங்கள் மாத்திரம்தான் இதுல நடக்கும் என்ற அளவுக்கு கூறக்கூடிய இந்த மாதம், இந்த மாதத்தினுடைய விடயம் இன்றைக்கு மீது கொண்டிருக்கு. சில மக்கள் இந்த சஃபருடைய மாதம் வந்தால் கல்யாணம் எடுக்க மாட்டாங்க, நலவான விஷயங்கள் செய்ய மாட்டாங்க. சங்கைக்குரியவர்களே, ஜாஹிலியத் காலத்து மக்கள் அவர்கள்ட்ட அறிவில்லை. அதுக்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவுபடுத்தினாங்க. ஆனால் நபி அவங்க தெளிவுபடுத்தின்ற 1400 வருடத்துக்கு மேலாகவும் ஆகி இன்னும் எங்கட மக்கள் எத்தனையோ பேருக்கு தெரியாம இருக்கலாம். ஆனால் தெரிஞ்சு இந்த சஃபருடைய மாதத்தை ஒரு அசகுணமான ஒரு மாதம் என்பதாக, இதில் ஒரு நல்ல விடயங்கள் செய்ய முடியாத மாதம் என்பதாக எங்களுடைய எத்தனையோ மக்கள் எண்ணிக்கொண்டுதான் இருக்கின்றார்கள். இதே சங்கைக்குரியவர்களே, உலகத்தில் அல்லாஹ் தாலா படைக்கப்பட்ட மாதங்கள் எல்லாம் ஒரே மாதம் தான். அல்லாஹ் தாலா அதுல சிறப்புகளை சில சிறப்புகளை வைத்திருக்கின்றான். அது அல்லாஹ்வுடைய நாட்டத்தில் உள்ளது. தில்க ருசுலு ஃபத்தல்னா பஅதஹும் அலா பஅத். அல்லாஹ் தாலா சொல்கின்றான், அந்த நபிமார்கள், அந்த ரசூல்மார்கள், அந்த தூதர்களில் சிலர்களை சிலர்களை நாங்கள் சிறப்புப்படுத்தினோம். ஹஸ்ரத் நபிமார்கள் அனைவர்களையும் விட சிறந்தவர்கள் தான் உலுல் அஸ்ம் என்று சொல்லக்கூடிய நபிமார்கள். 5 நபிமார்கள், ஹஸ்ரத் மூசா, ஈசா, இப்ராஹிம், அதே போல நூஹ் அலைஹிஸ்ஸலாம் போன்ற நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போன்ற இந்த 5 பேர் மிகவும் சிறந்தவங்க. இந்த 5 பேர்லையும் அல்லாஹ் தஆலா நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறப்புப்படுத்தி வைக்கிறார். இது அல்லாஹ்வினுடைய போக்கில், அல்லாஹ் தஆலாவுடைய நாட்டத்தில் இருக்கக்கூடிய விடயம். அதே போன்றுதான் அல்லாஹ் தஆலா இந்த மாதங்களை சில மாதங்களில் சில மாதங்கள் சிறப்படுத்துகிறார். ஆனால் இந்த மாதத்தில் தான் நலவை செய்ய வேண்டும், இந்த மாதத்தில் நடைபெறுவது மாத்திரம்தான் நலவு, இதுக்கு மாற்றமாக நடக்கக்கூடிய ஏனைய மாதங்களில் செய்வதுதான் இதை விட சிறந்தது என்பதாக எந்த ஒரு இதுவும் இல்லை. நலவோ கெடுதியோ அது அல்லாஹ்வோட கையில் இருக்கக்கூடிய விடயம்.
அல்லாஹ் தான் நலவையும் ஏற்படுத்தக்கூடியவன், கெடுதியையும் ஏற்படுத்தக்கூடியவன். அது நாங்க முஹர்ரம்ல ஒரு விஷயத்தை செஞ்சாலும் சரி, சஃபர்ல செஞ்சாலும் சரி, ரமலான்ல செஞ்சாலும் சரி, துல் ஹிஜ்ஜால, துல் ஹஜ் மாதத்தில் செய்தாலும் சரி, அல்லாஹ்வுடைய கையில் தான் அந்த நலவான விஷயத்துல நலவும் அந்த நலவான விஷயத்தை கெடுதியா மாற்றக்கூடிய அனைத்தும் அல்லாஹ்வினுடைய கையில் இருக்கின்ற நம்பிக்கையை நாங்க எடுத்துக்கொள்ளணும். எனவே இந்த மாதத்தை என்ன செய்யறாங்க, ஜாஹிலியத் காலத்து மக்கள் மாத்திரம் இல்லை, இன்று வரை இருக்கக்கூடிய மக்கள் ஒரு அசகுணம், அதாவது ஒரு சகுனத்துக்கு ஒரு நல்ல விஷயங்கள் செய்த தகுதியற்ற ஒரு மார்க்கம் என்பதாக நினைத்திருக்கிறாங்க. இஸ்லாத்துல அப்படி ஒன்றே கிடையாது என்றதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலா சஃபர், சஃபர்ல எந்த ஒரு துஷ்ட இதுவும் கிடையாது, எந்த ஒரு இதுவும் கிடையாது என்ற விஷயங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தெளிவுபடுத்தினாங்க. எனவே சங்கைக்குரியவர்களே, எனவே இந்த மாதம் ஒரு சஃபர் மாதம் என்றது ஒரு இஸ்லாத்துக்கு அதாவது நடக்கக்கூடிய ஈக்கக்கூடிய மார்க்கங்களில் மிகவும் ஒரு பிரச்சனை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மார்க்கம் என்பதாக கூறுறாங்க ஒரு பக்கம். இன்னொரு குரூப் சொல்றாங்க, இல்ல இது மிகவும் சிறந்த ஒரு மார்க்கம் என்பதாக நன்மைகளை செய்து கொண்டிருக்கிறாங்க. இல்லாத விஷயங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காட்டி கொடுக்காத சில விஷயங்களை செஞ்சு கொண்டு போகக்கூடிய மக்களும் இருக்கிறாங்க. சங்கைக்குள்ள இது ரெண்டுமே தவறு. இந்த மாதத்தில் எந்த ஒரு துஷ்ட இதுவும் அல்லது அசகுணமானதும் கிடையாது என்றது இதை போன்று எந்த ஒரு விசேஷமான அமல் என்பதும் கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க விசேஷமா, அதாவது அந்த அசகுனியை இல்லாம ஆக்கணும் என்றதுக்காக விசேஷமான அமல்களை செய்து இது ஒரு நன்மையான மாதம் என்பதாக காட்ட செஞ்சாங்களான்னு கேட்டா அப்படியும் இல்லை. அப்ப ரெண்டுமே தவறாயிக்குது. ஏனென்றா சில மக்கள் இல்ல இது அசகுணமான ஒரு மாதம் இல்ல என்றதை தெளிவுபடுத்துறதுக்காக வேண்டி என்ன செய்யறாங்க, நல்ல விடயங்களை இல்லாத இஸ்லாத்துல இல்லாத ஒரு விடயங்களை செஞ்சு காட்டுறதுக்கு முன்னாவுறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, மன் சன்ன ஃபில் இஸ்லாமி சுன்னத்தன் ஹசனத்தன் ஃபஅமில பிஹா பாதஹு கதப லஹு மிஸ்ல அஜ்ரி மன் அமில பிஹா. நபி அவங்க சொல்லி காட்டினாங்க, மன் சன்ன ஃபில் இஸ்லாமி சுன்னத்தன் ஹசனத்தன், யார் ஒருவர் நலவான ஒரு விடயத்தை இஸ்லாத்தில் வழிகாட்டி விட்டு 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 ஃபஉமில பிஹா பாதஹு, அதனை அப்படியே அவர் நல்ல விஷயம் ஒன்றை செஞ்சுட்டு அவர் போறாரு, அவர் மௌத்தாகிறாரு, அதுக்கு பிறகு அந்த விஷயத்தை மக்கள், நல்ல மக்கள், இன்னும் சில மக்கள் எழும்பி என்ன செய்யறாங்க, அந்த விஷயத்தை கண்டினியூவா செஞ்சு கொண்டு போறாங்க என்றால் நபி அவங்க சொன்னாங்க, குதிப லஹு மிஸ்ல அஜ்ரி மன் அமில பிஹா வலா யன்குசு மின் உஜூரிஹிம் ஷை. சொன்னாங்க, யார் இப்ப ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு விட்டுட்டு அவர் மரணிச்சிட்டாரோ, அதுக்கு பிறகு வரக்கூடியவர்கள் அந்த நல்ல விஷயங்களை எடுத்து செஞ்சு கொண்டு போறாங்களோ, யார் இதனை ஆரம்பிச்சாரோ அவருக்கு அல்லாஹ் தாலா அவர் மரணிச்ச பிறகும் அவர் அதுல விட்டு தூரமாயின பிறகும் இந்த நன்மையை கொடுப்பான். ஆனா யார் செய்து கொண்டிருக்கின்றார்களோ வலா யன்குசு மின்ஹா ஷையா, அவங்களுக்கு எந்த ஒரு குறையும் ஏற்பட மாட்டாது.
ஏன்னா நலவான விஷயத்தை ஒருத்தர் காட்டிட்டு மரணிச்சிட்டாரு, அதுக்கப்புறம் அந்த நல்ல விஷயத்தை ஒரு குரூப் செஞ்சுட்டு போறாங்க என்றால் நிச்சயமா அல்லாஹ் தாலா அந்த குரூப்புக்கும் நன்மையை கொடுப்பான். யார் ஆரம்பிச்சு வச்சாரோ அவர்களுக்கும் அல்லாஹ் தாலா நன்மையை கொடுப்பான். அதே போன்று இன்னொரு அதே ஹதீஸ்ல தொடர நபி அவங்க சொன்னாங்க, மன் சன்ன ஃபில் இஸ்லாமி சுன்னத்தன் சய்யிஅத்தன், யார் ஒருவர் கெட்ட விஷயத்தை, இஸ்லாத்தில் இல்லாத விஷயங்களை, பாவகரமான ஒரு விஷயத்தை வழிகாட்டி விட்டு செல்கின்றாரோ, ஃபஅமில பிஹா பஅது, யாராவது அதுக்கு பிறகு அந்த பாவங்களை ஆரம்பிச்சு வச்சுட்டு ஒருத்தர் போயிட்டாரு, அந்த பாவத்தை கண்டினியூ இன்னொரு குரூப் செஞ்சு கொண்டு வராங்க என்றா, குத்திப அலைஹி மிஸ்லு விஸ்ரி மன் அமில பிஹா, யார் ஒருவர் இப்படி செஞ்சு கொண்டு வாராரோ அந்த குரூப் செஞ்சு கொண்டு வரக்கூடிய பாவங்கள் அனைத்தும் அவருடைய கபருக்கும் போயிட்டு சேரும். ஏன்னா அவர் தான் இந்த பாவத்தை ஸ்டார்ட் ஆக்கி வச்சாரு, எனவே அவருடைய கபருக்கும் போயிட்டு சேரக்கூடியதாய்க்கும். வலா யன்குசு மின் அவுசாரிஹிம் ஷை. அதே போல இவங்க செய்யறாங்க, இவருக்கு வழிகாட்டினது அவங்க தான் அப்படி என்று அவரை வச்சு தப்பேலுமான்னு கேட்டா இல்ல, இவங்களுக்கும் அந்த பாவம் நீக்கி இவங்களுக்கு எந்த ஒரு குறையும் ஏற்படாது, இவங்களுக்கு அந்த பாவம் வந்து சேரும். அதே போல ஆரம்பிச்சு வச்சவருக்கும் சேரும் என்ற விடயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறி காட்டினாங்க. சங்கைக்குரியவர்களே, நல்லா விளங்கிக்கோங்க. எனவே இஸ்லாத்தில் நாங்க எப்பொழுதுமே எந்த விஷயத்தை செய்யறதா இருந்தாலும், அதாவது ஒருத்தர் ஒரு செஞ்சுட்டு போகக்கூடிய விடயம் பிதாத் என்றது இருந்தால் அந்த பிதாத்தை தடுக்கிறதுக்காக இன்னொரு பிதாத்தின் மூலமாக தடுக்கலாம் என்று கேட்டா இல்ல, அப்படி முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த வழியின் மூலமாக தான் முடியும். நாங்களா ஒரு பாவத்தை தடுக்கிறதுக்காக வேண்டி நன்மையான காரியம் ஒன்று இல்லாதத நன்மை என்று நாங்க அறிவிக்கிறோம் என்றால் எந்த ஒரு எங்களுக்கு ரைட்டும் கிடையாது. என்னன்னா இஸ்லாத்தில் ஒரு விஷயத்தை நன்மையான காரியம், இது சரியான விடயம் என்று சொல்லணும் என்றால் அது நிச்சயமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் மூலமாக ஏவப்பட்ட விடயத்தை தான் சொல்ல முடியுமே ஒழிய எங்களுக்கு இல்ல நீங்க செய்து கொண்டு போற தவறு, இல்ல அதை விட இப்படி ஒன்று செய்யுங்கன்னு சொல்ல முடியாது. அதுக்கு போற அல்லாஹ் பாதுகாக்கணும். நாங்க இந்த விதமான ஹதீஸ்ல வந்து சேருவோம். நாங்க ஒரு பாவத்தை ஸ்டார்ட் ஆக்கி அது அந்த பாவம் அதுக்கு பிறகு கண்டிப்பா செஞ்சுட்டு போகப்பட்டால் அந்த செஞ்சுட்டு போறவங்களுடைய பாவங்கள் அனைத்தையும் நாங்க சுமந்து கொள்ளக்கூடியவர்களா ஆகும். எனவே சங்கைக்குரியவர்களே, எனவே இந்த விஷயத்தை நாங்க விளங்கி கொண்டு இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய பிதத்களை விட்டு தூரமாக, இந்த மாதத்தில் எந்த ஒரு துட்குறியும் அல்லது அதாவது என்ன சொல்ல அசகுணமான எந்த ஒரு விடயமும் கிடையாது என்றதை நாங்க விளங்கிக் கொள்ளணும். அல்லாஹ் தாலா என்னுடைய படைக்கப்பட்ட மாதங்களில் எல்லா மாதங்களும் ஒரே மாய்த்தான். அல்லாஹ் தாலா அதுல சிறந்த சிறந்த சிறப்பாக்கி தான் அது அல்லாஹ்வோட மஷியத்துல உள்ளது. எங்களுக்கு எந்த ஒரு மாதத்தையும் சிறந்தது என்று எந்த ஒரு ஆதாரம் இல்லாமல் சொல்ல முடியாது. அல்லது இந்த மாதம் தாழ்ந்தது, இந்த மாதத்தில் ஏதாவது ஒன்று சொன்னால் அது நாசமாக தான் போய்த்து விடும் என்று எங்களுக்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் சொல்லவும் முடியாது என்ற விஷயத்தை நாங்கள் முதலாவது விளங்கிக் கொள்ளணும். அதே போன்றுதான் இந்த மாதத்தில் நல்ல விஷயங்களும் நடந்திருக்குது, கெட்ட விஷயங்களும் நடந்திருக்குது. சில நன்மையான விஷயங்களும் நல்ல விஷயங்களும் அதே போன்ற விஷயங்களும் இந்த மாதத்தில் நடந்து, கெட்ட விஷயங்கள் நடந்தது. அப்படியான நடைபெற்ற பல நிகழ்வுகள் இந்த மாதத்தில் பெற்றுக்கொள்ளப்படுது. அதுல ஒரு சில நிகழ்வுகள் சுருக்கமான விடயங்கள் தான்.
இந்த மாதத்தில் நடைபெற்ற முதலாவது, இஸ்லாத்தில் நடைபெற்ற மிக முக்கியமான ஒரு யுத்தம் தான் எங்களுக்கு தெரியும் பத்ருடைய யுத்தம். இது இஸ்லாத்தில் முதலாவது யுத்தம் என்பதாக சொல்வோம். ஆனால் இந்த யுத்தத்துக்கு முன்னாடி சஹாபாக்கள் ஒரு யுத்தத்துக்கு போறாங்க. இந்த யுத்தத்துக்கு முன்னாடி சஹாபாக்கள் ஒரு யுத்தத்துக்கு போறாங்க. அதுதான் அபுவா என்று சொல்லக்கூடிய யுத்தம். இதுதான் அசல்ல இஸ்லாத்தில் ஏற்பட்ட முதலாவது யுத்தம். புறப்பட்டு இஸ்லாத்துக்கு யுத்தத்துக்காக போன முதலாவது விடயம். ஆனால் இதில் யுத்தம் நடைபெறல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பனு வம்ரா அதே போல குறைஷிகளை தாக்கணும் என்று எதிர்பார்த்து கொண்டு போறாங்க. சில கூட்டங்கள் எடுத்துக்கொண்டு அந்த கூட்டத்துக்கு பொறுப்பா போடுறாங்க. சாத் பின் உபாதா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களை பொறுப்பு போட்டு நபி அவங்க போறாங்க. நபி அவங்க மக்கா மதீனாவுக்கு வந்த பிறகு, ஹிஜ்ரத் செஞ்சு வந்த பிறகு இந்த யுத்தத்துக்காக போறாங்க. ஆனால் போன இடத்துல யுத்தம் நடக்கவில்லை. வத்தான் என்ற இடத்துக்கு ஒரு வாராங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. வரக்கூடிய நேரத்தில் நபி அவங்களுக்கு எந்த நோக்கத்துக்காக வந்தாலும் அந்த நோக்கம் நிறைவேறல, திரும்பி அவங்க நினைவு வந்துடுறாங்க. ஆனா யுத்தம் நடக்கல. அதனால இந்த யுத்தம் அதிகமான பேருக்கு, இந்த யுத்தம் விஷயம் அதிகமான பேருக்கு தெரியா. இஸ்லாத்தில் நடைபெறுவதற்காக இருந்த முதலாவது யுத்தம் இந்த அபுவான்னு சொல்லக்கூடிய யுத்தம் தான். அதுக்குனுடைய தொடராக நடந்த ஒரு யுத்தம் தான் பத்ருடைய யுத்தம் என்றது. இதுக்கு வந்து சொல்லுவாங்க பத்ருல் சுகுரா, அதாவது முதலாவது யுத்தம் பத்ர் யுத்தத்தினுடைய சிறிய யுத்தம், முதலாவது பத்ர் நடைபெற்றது என்பதாக சொல்லுவாங்க. அதனால தான் ரெண்டாவது நடந்த அந்த பத்ருக்கு பத்ருல் குபுரா, பெரிய பத்ர் யுத்தம் என்பதாக சொல்லப்படும். அதே போன்ற சங்கைக்குரியவர்களே, இந்த மாதத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதத்தில் தான் தன்னுடைய ஹிஜ்ரத்தை ஆரம்பித்தார்கள் என்பதாக ஸைத் பின் அபி ஹுபைப் என்று சொல்லக்கூடிய சஹாபி, யஸீத் பின் அபி ஹுபைப் என்று சொல்லக்கூடிய சஹாபி அறிவிக்கிறாங்க. இந்த மாதத்தில் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, அதாவது சஃபருடைய மாதத்தில் தான் ஹிஜ்ரத்தை ஆரம்பித்தார்கள் என்பதாக. அதே போல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஜா பின்த் ஹுவைலித் ரலியல்லாஹு அன்ஹா, நபி அவங்களுடைய முதலாவது மனைவி. எந்த அளவுக்கு இந்த மாதம் ஒரு அசகுணமான ஒரு சரியில்லாத மாதமாக இருந்தால் நபி அவங்க முதலாவது முடித்த திருமணம் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா. இந்த ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா நபி அவங்க முடித்தது சஃபர் மாதத்தில். நபி அவர்களுக்கு ஏனைய மனைவிமார்கள் அனைத்தை நபி அவங்க முடித்தது இந்த ஹதீஜா வஃபாத்துக்கு பிறகுதான். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாலிபத்துல முடிச்ச ஒரு மனைவி என்று சொன்னால் இந்த ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா. நபி அவங்க 50க்கு பிறகு தான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அதுக்கு பின்னால் உள்ள ஏனைய மனைவிமார்களை முடிக்கிறாங்க. நபி அவங்க மிகவும் சந்தோஷமாக எப்பயுமே ஹதீஜா ஹதீஜான்னு சொல்லிக் கொண்டிருக்கிற அளவுக்கு ஒரு ஹுப்பை, ஒரு நேசத்தை ஏற்படுத்திய தாயார் தான் இந்த ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா. அவங்கள நபி அவங்க முடித்தது சஃபர் மாதத்தில் என்பதாக சொல்லப்படுது. அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஈரக்கொலை, ஈரலில் ஒரு துண்டு என்று சொல்லப்படக்கூடிய அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களினுடைய நிக்கா ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடன் நடைபெற்றதும் இந்த மாதத்தில் என்பதாக உலமாக்கள் கூறுகின்றார்கள். அவர்களுக்கு ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்பதாக இரண்டு குழந்தைகளும், அழகான குழந்தைகள், சொர்க்கத்தினுடைய தலைவராகவும் பிறக்கப்பட்டது இந்த சஃபரினுடைய மாதத்தில் அவர்கள் முடித்த திருமணத்தினால் தான் என்றதையும் நாங்கள் விளங்கிக் கொள்ளணும். அதே போன்றுதான் இந்த மாதத்தில் நடைபெற்ற ஒரு மிக முக்கியமான ஒரு நிகழ்வு தான், மிக சோகத்தை ஏற்படக்கூடிய ஒரு நிகழ்வு தான் ரஜி என்று சொல்லக்கூடிய ஒரு யுத்தம், ஒரு போர் நடைபெறுது. அதாவது இந்த ரஜி என்று சொல்லக்கூடிய யுத்தம் எப்படி நடைபெறுது என்றால், காரா இதழ் என்று சொல்லக்கூடிய அந்த சேர்ந்த வாசிகள், காரா என்று சொல்லக்கூடிய இதழ் என்று சொல்லக்கூடிய பகுதியை சேர்ந்த வாசிகளில் சில மனிதர்கள் வராங்க. வந்து சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எங்களுக்கு உங்களுடைய மக்களிலிருந்தும் நல்லா அறிவிக்கக்கூடிய, இஸ்லாத்தை கற்றுக்கொள்ளக்கூடிய சில மக்களை எங்கள்கிட்ட அனுப்புங்க, எங்களோட அனுப்புங்க. ஏன்னா எங்கட பகுதியில சில மக்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்க, அவங்களுக்கு இஸ்லாத்தை படிச்சு கொடுக்கணும். எனவே சில மக்களை அனுப்புங்க. நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஆறு பேரை தேர்ந்தெடுக்கிறாங்க. அதில் முதலாவது ஒரு ஆசிம் பின் சாபித், ரெண்டாவது ஹுபைப் பின் அதி, மூணாவது ஜெயித் பின் ஜசினா, நாலாவது அப்துல்லா பின் தாரிக், அஞ்சாவது ஹாலித் பின் குபைர், ஆறாவது மர்சத் பின் அபி மர்சத் என்று சொல்லக்கூடிய இந்த ஆறு சஹாபாக்களை தேர்ந்தெடுக்கிறாங்க. தேர்ந்தெடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவங்க நல்லா இஸ்லாத்தை விளங்கியவர்கள், இஸ்லாத்தை அறிஞ்சவர்கள், மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான ஃபக்கீஹ்கள். இவர்கள் ஆறு பேரை நபி அவங்க அந்த குரூப்போட அனுப்புறாங்க. அப்ப நபி அவங்களுக்கு ஒரு யோசனை, இப்படி வந்து கூப்பிடுறாங்க, எங்களுக்கு அனுப்பலாமா, ஏனென்றா இவங்க கடைசியில காலவாரிடுவாங்களா, இவங்க எப்படியானவங்கன்னு தெரியா. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு இதோட அனுப்பி வைக்கிறாங்க. போகக்கூடிய நேரத்துல ரஜி என்ற இடம் வரக்கூடிய நேரத்துல இந்த மக்கள் என்ன செய்றாங்க, வந்த குரூப்ல இருக்கிற சில மக்கள் மிகவும் சத்தமிட்டு சொல்றாங்க, நாங்க ஆட்களை கூட்டி வந்துட்டோம், இப்போ உங்களோட பொறுப்பு அப்படின்ற கருத்து பட கத்திட்டு அவங்க எல்லாம் ஒதுங்கிடுறாங்க. ஒதுங்கினத்தோட அந்த ரஜி என்ற பகுதியை மிகப்பெரிய காஃபிர் கூட்டம் சூழ்ந்து கொண்டு இருந்தாங்க. இப்படியான குரூப் வரும் வரைக்கும் வந்ததோட இந்த ஆறு பேர் தான் இவங்க இருக்கிறாங்க. இவங்களோட தாக்க ஸ்டார்ட் ஆக்கிட்டாங்க, யுத்தங்கள் செய்ய ஸ்டார்ட் ஆக்கிட்டாங்க. உண்மையிலே இவங்க யுத்தம் செய்ய வர இல்ல, இஸ்லாத்தை கற்றுக் கொடுக்க வந்தவங்க. இப்ப யுத்தம் நடைபெறுது. இவங்களும் இந்த சஹாபாக்களும் ஏண்டிய அளவு, ஏண்டிய அளவு யுத்தம் செய்யறாங்க, யுத்தம் செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. செஞ்சு கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல அந்த யுத்தத்துல இருக்கக்கூடிய ஒரு மனிதன் தான் ஹுதைல் என்று சொல்லக்கூடியவன். ஹுதைல் என்றவன் என்ன செய்றான், அந்த அவங்களோட குரூப்புக்கு தலைவனா இருந்தவன். அவன் சொல்றான், நல்லா கேட்டுக்கோங்க, இவங்க எல்லாம் போய் இந்த சஹாபாக்கள் எல்லாம் யுத்தம் ஏழுமானாலும் யுத்தத்தை செஞ்சுட்டு ஒரு பெரிய பாறை, ஒரு பெரிய ரொக்கொண்டுக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சு கொண்டிருக்கிறாங்க. அந்த நேரத்தை சொல்றாங்க, நீங்க இறங்கி கீழே வந்துருங்க, ஏன்னா எங்களுக்கு கொல்றது நோக்கம் இல்ல, உங்களோட யுத்தம் செய்யறது நோக்கம் இல்ல, எங்களுக்கு ஒரு ப்ரொஜெக்ட் தரப்பட்டிருக்குது, மக்கா மதீனா வாசிகள் உங்களோட கொண வந்து உங்கள வரக்கூடிய மக்களை வந்து எங்களுக்கு ஒப்படைக்க சொல்லிக்கிறாங்க மக்காவுல. அப்படி மக்காவுல ஒப்படைச்சா எங்களுக்கு இனாம் கிஃப்ட்டுகள் தாரேன்டிக்கிறாங்க. எனவே உங்களை ஒப்படைக்கிறது தான் எங்க நோக்கம், எங்களுக்கு உங்களோட யுத்தம் செய்யறது உங்களை கொல்றதோ நோக்கம் இல்லை. அப்படி என்று சொன்ன நேரம் என்ன செய்யறாங்க, மூணு சாபாக்கள் சரண்டர் ஆகுறாங்க. அதுல ஒருத்தர் தான் ஹுபைப் பின் அதி, ஜெயித் இப்னு தசினா, அப்துல்லா பின் தாரிக்னு சொல்லக்கூடிய இந்த மூணு பேரும் சொல்றாங்க, சரி அப்படின்னா நாங்க சரண்டர் ஆகும். மத்த இப்ப இவங்களை பிடிக்கிறாங்க, இவங்களோட கைகள் எல்லாத்தையும் கட்டி கொண்டு போறாங்க. கொண்டு இப்படி பாதையில பைத்து கொண்டிருக்கும் நேரத்துல அப்துல்லா பின் தாரிக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க பார்த்தாங்க, இவனுவோல் சொன்னத்துக்கு மாற்றம் செய்யக்கூடிய முனாஃபிகீன்கள், எனவே நாங்க என்ன செஞ்சு கொள்வோம், இவர்கள் நயவஞ்சக வேலை செஞ்சிருவாங்க, இவங்களோட விஷயம் சரி வராதுன்னு இவங்களும் அந்த தன்னுடைய கை கட்டை அவுத்து யுத்தத்துக்கு ரெடி ஆகுறாங்க. யுத்தத்துக்கு ரெடி ஆகுறாங்க. ஏழுமான மட்டும் யுத்தம் செய்யறாங்க. இறுதியாக என்ன செய்யறாங்க, இவங்களும் ஷஹீதாக்கப்படுறாங்க. எனவே வந்த சாபாக்கள் நாலு பேரும் ஷஹீதாக்கப்பட்டாங்க. மீதி பேலன்ஸ் ஆனது ரெண்டே ரெண்டு பேர் தான், ஹுபைப் பின் அதி, ஜெயித் பின் தசினான்னு சொல்லக்கூடிய இந்த ரெண்டு சாபாக்கள். இந்த ரெண்டு சாபாக்களை மக்கா கொணப்படுவது. மக்கா கொண வந்து ஒரு பொருளை போண்டு ரெண்டு கூட்டத்தினருக்கு வித்து போடுறாங்க. அந்த ரெண்டு கூட்டத்தினரும் பத்ருனுடைய யுத்தத்தில் தன்னுடைய மகன்மார், தந்தைகள் கொலை செய்யப்பட்டவங்களாய்க்கிறாங்க. எனவே அவங்க அதுக்கு பகரம் எடுக்கணும் என்றதுக்காண்டி இவங்களை காசு கொடுத்து வாங்கி இவங்களை கத்தல் செஞ்சு போடுறாங்க, ஷஹீதாக்கி போடுறாங்க. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். எனவே இந்த யுத்தமும் இப்படியான யுத்தமும் நடைபெற்றது இந்த சஃபருடைய மாதத்தில் தான். அதே போன்று இஸ்லாத்தில் ஏற்பட்ட சாபாக்கள் மத்தியில் ஏற்பட்ட மிகவும் முக்கியமான ஒரு யுத்தம் தான், சாபாக்கள் இரு பகுதியாக பிரிந்து நடைபெற்ற ஒரு மிக முக்கியமான ஒரு யுத்தம் தான் சிஃபின் யுத்தம் என்று சொல்றது. ஹஸரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் ஹஸரத் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும். அலி ரலியல்லாஹு காலத்துல ஹிஜ்ரி 30 சொச்சத்துல இது நடக்குது, நடக்குது. அலி ரலியல்லாஹு பொறுப்புல கூடிய நடக்குது. ஷாமுக்கு பொறுப்பாய்க்கிறாங்க. அந்த நேரம் கூடிய ஒரு கவர்னரை போன்று ஒரு கூடியவர் ஐக்கிறாங்க முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு. முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோட ஏற்படுவது யுத்தம். இது ரெண்டு, இது சாபாக்களுக்கு மத்தியில் ஏற்பட்ட யுத்தம். இந்த சிஃபின் யுத்தமும் ஏற்பட்டது இந்த சஃபர் மாதத்தில் தான் என்பதாக வரலாற்று ஆசிரியர்கள் இப்படியான அதிகமான விடயங்கள் எழுதியிருக்கிறாங்க. இந்த விஷயங்களை ஏன் சொல்லி காட்டுறோம் என்றால், சஃபர் என்று சொல்றது ஏனைய மாதங்களை போல தான். இதில் நல்ல விடயங்கள் நடந்திருக்கு, கெட்ட விடயங்கள் நடந்திருக்குது. எப்படி ஏனைய மாதங்களில் நல்ல விடயம் நடந்திருக்கு. பத்ர் யுத்தம் ரமலான் மாதத்தில் நடைபெறுது. ரமலான் என்பது ஒரு புனிதமான மாதம், அல்லாஹ்வினால் மிக சங்கைப்படுத்தப்பட்ட ஒரு மாதம். அல்லாஹ் தாலா அதிகமான நன்மைகள் செய்யக்கூடிய ஒவ்வொரு நன்மைகளுக்கும் அல்லாஹ் தாலா பல மடங்களாக கொடுக்கக்கூடிய ஒரு மாதம். அந்த மாதத்தில் பத்ருடைய யுத்தம் நடைபெற்றது. அப்ப ரமலான் மாதம் என்றது ஒரு அசுகுணமான ஒரு மாதமா, அல்லது அந்த மாதம் என்றது மக்களுக்கு கஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய மாதமானு கேட்டா இல்லை. எனவே சங்கைக்குரியவர்களை நாங்கள் ஒவ்வொருத்தரும் விளங்கிக் கொள்ளணும். மாதங்களில் அல்லாஹ் தாலா வானம் பூமி படைக்கப்பட்ட காலங்கள் முதல் அல்லாஹ்வுடைய 12 மாதங்கள், அந்த 12 மாதத்தையும் அல்லாஹ் தாலா அந்த 12 மாதத்தில் 4 மாதங்களை சங்கைப்படுத்தி வைத்திருக்கிறான். ஆனால் மாதங்கள் என்று கூடிய நேரத்தில் அதுல அல்லாஹ் தாலா இது நல்ல மாதம், இது கெட்ட மாதம் என்பதாக எந்த ஒரு மாதத்தையும் அல்லாஹ் தாலா வைத்தில்லை. எப்படி வச்சிருக்கின்றான். ஆனால் அதுக்காக வேண்டி இந்த மாதம் நல்ல மாதம், இதில் தான் நல்லதை செய்யணும், இந்த மாதம் கெட்ட மாதம், எனவே ஒரு நிக்கா போன்றது, திருமணம் போன்ற நல்ல விஷயங்களை நாங்கள் இதில் செய்யக்கூடாது என்று எந்த ஒரு தீர்ப்பையும் எங்களுக்கு எடுக்கக்கூடிய ரைட்ஸோ எந்த ஒரு எங்களுக்கு இதுவுமே கிடையாது என்றதை நாங்கள் ஒவ்வொருத்தரும் விளங்கிக் கொள்வோம். எனவே சங்கைக்குரியவர்களே, அல்லாஹ் தாலா நபி அவர்கள் மூலமா எந்த நடக்க பார்ப்போம். அல்லாஹ் தாலா எந்த விஷயத்தை நபி அவர்கள் மூலமா என்பதாகவும் இஸ்லாத்துக்கு அது எங்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய நஷ்டம் என்றதாக காட்டி தந்த அதனை விஷயத்தை விட்டு தவிர்த்து கொள்வோம். அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழி காட்டி தராததை நாங்க இதுதான் இஸ்லாம், இது நன்மை, இது செய்யறது எங்களுக்கு சொர்க்கத்தை தரும், இதன் மூலமாக அல்லாஹ்வுடைய முஹப்பத்தை அடையலாம் என்று நாங்கள் செய்வோமானால் எங்கள் போன்ற நஷ்டவர்கள் கியாமத்து நாளில் யாரும் இல்லை என்பதை சூரத்துல் கஹ்ஃபில் கூறி காட்டுகின்றான். வல்ல சையும் ஃபில் ஹயா வஹும் யஹ்சபூன அன்னஹும் யுஹ்சினூன சுன்னா. சில மக்களுடைய முயற்சிகள் இந்த துனியாவில் வீணாகி விட்டது. அவங்க நினைச்சு கொண்டிருக்கிறாங்க நாங்க செய்யறது சரிதான் நினைச்சு கொண்டு வழிகேட்டில் போயிட்டு கொண்டிருக்கின்றார்கள் என்பதாக அல்லாஹ் தாலா குர்ஆனில் கூறுகின்றான். சூரத்துல் கஹ்ஃபில் அல்லாஹ் தாலா இவ்வாறு கூறுகின்றான். எனவே சங்கைக்குரியவர்களே, எனவே இப்படியான கூட்டங்களை விட்டும் நம் அனைவரையும் அல்லாஹ் தாலா பாதுகாத்து அருள்வானாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.